உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு சனியின் பார்வையில். சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள், கத்திக்கிட்டே இருந்தீங்க. எதுக்கு கத்துறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, உங்களை கத்த வைக்கிறவங்களுக்கும் தெரியாது. பணம் சார்ந்த விஷயங்களில் பதட்டம், வாக்குறுதிகளில் தோல்விகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ செப்டம்பர் 13 வரைக்கும் இப்படிப்பட்ட செலவுகள்லாம் ஏற்பட்டு இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம்னா இதை எல்லா செலவையும் எதிர்கொள்ளும் தைரியமும் ஆற்றலும் குரு கொடுத்துட்ருக்கார். அதனால் நன்மைகள், உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது. இருந்தாலுமே சில விஷயங்களை படாடோபத்துக்காக செலவு பண்ணுறீங்க. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டு மாட்டீங்க, வாய் விட்டு சிரிக்க மாட்டீங்க, எனக்கு சாப்பாடு வேணுங்கிறத கூட கேட்க மாட்டீங்க.
வாய் விட்டு
அப்பேற்பட்ட பொறுமைசாலி, மௌனியாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் அனாவசியமாக பேச்சை வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இதில் நல்ல விஷயம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், வியாபாரிகள், இவங்க எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, வணக்கம்.
இந்த மாதம்
கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு சனியின் பார்வையில். சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள், கத்திக்கிட்டே இருந்தீங்க. எதுக்கு கத்துறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, உங்களை கத்த வைக்கிறவங்களுக்கும் தெரியாது. பணம் சார்ந்த விஷயங்களில் பதட்டம், வாக்குறுதிகளில் தோல்விகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ செப்டம்பர் 13 வரைக்கும் இது நடக்கும். நிம்மதி இல்லைங்க குடும்பத்தில், எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு, பணப்பற்றாக்குறை. இதில் பணப்பற்றாக்குறை எதனால் அப்படின்னு கேட்டால் கௌரவத்துக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது படாடோபம், பெருமைக்காக சில செலவுகள், உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கான செலவுகள், உங்களுடைய வியாபாரத்திற்கான செலவுகள்னு ஏகப்பட்ட விஷயம். படிப்பு சார்ந்த செலவுகள் குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்காக செலவுகள், இப்படிப்பட்ட செலவுகள்லாம் ஏற்பட்டு இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம்னா இதை எல்லா செலவையும் எதிர்கொள்ளும் தைரியமும் ஆற்றலும் குரு கொடுத்துட்ருக்கார். அதனால் நன்மைகள், உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது. இருந்தாலுமே சில விஷயங்களை படாடோபத்துக்காக செலவு பண்ணுறீங்க. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் அவமானத்தை சந்தித்து கொண்டிருந்த கும்பராசி நண்பர்களுக்கு இப்பொழுது அவமானம் குறைய துவங்கும். ஆனால் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுன்னா, இந்த ஆள் என்னமோ ஈகோவில் பேசுகிறான், நான் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஈகோவில் பேசுகிறான். கடைசியில் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க நீங்கள் பேசுகிறதே வந்து 10 வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசுனா பெரிய விஷயம். நீங்கள் பேசினா முத்து உதிர்ந்துடும். அந்த அளவுக்கு பொறுமையாக பேசுவீங்க. சிரிக்கிறது கூட அவ்வளோதான். வாய் விட்டு சிரிக்க மாட்டீங்க. இப்போ மற்ற ராசிக்காரெல்லாம் ஹா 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 அப்படின்னு சிரிப்பான். ஆனால் கும்பராசிக்காரர் சிரிக்கிறது கூட சவுண்டு வராமல் சிரிப்பான். அழறது சவுண்டு வராது. நீங்கள் அழுதீங்கன்னா சவுண்டு வராது. வாய் விட்டு அழமாட்டீங்க, வாய் விட்டு சிரிக்க மாட்டீங்க. எனக்கு சாப்பாடு வேணுங்கிறத கூட கேட்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட பொறுமைசாலி, மௌனியாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் அனாவசியமாக பேச்சை வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படும் பொழுது அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். சுகம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. குழந்தைகளின் ஆலோசனை அவசியம் செய்வது நல்லது. குழந்தைங்க பேச்சை கேளுங்க. உங்கள் வீட்டில் அது குழந்தை வந்து ஒரு 10 வயசு இருக்குமா, 12 வயசு இருக்குமா, அந்த குழந்தைகிட்ட என்ன தம்பி நான் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன், உனக்கு எதுவும் சங்கடம் இல்லையா கண்ணு அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு பையன், அவன் நான் சொல்கிறது பையன் வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அவன் 7வது படிக்கும் போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அவன்கிட்ட நான், அவங்க அப்பா சொல்லுவார், நீங்கள் என் பையன்கிட்ட கேளுங்க, தம்பிகிட்ட கேளுங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாருன்னு. நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அது மாதிரி இந்த காலத்து பசங்க, நான் சொல்கிறது வந்து நான் ஈரோட்டில் இருக்கும்போது இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவ்வளவு அறிவாளிகள். நான் அனுபவத்தில் சொல்கிறேங்க, மற்ற ஊரை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் கொங்கு மண்டலத்தில் நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன். அது மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்தவங்க இப்பொழுது அனுபவசாலிகளாகவும் அறிவாளிகளாகவும் இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு சந்தோஷத்தை, ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் உச்சமானாலும் அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அரசாங்க ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்து, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டீங்க, கடந்த ஒரு 1.5 வருஷமாக பணமே கொடுக்கல. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில கவர்மெண்ட் கிட்ட பணம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. அதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நேரம் வந்து விட்டது. அதனால் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பணத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய பண பாக்கிகள் வசூலாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் கும்பராசிக்கு செப்டம்பர் 21 மதியம் 3 மணி 58 நிமிடம் முதல் செப்டம்பர் 24 விடியற்காலை 2 மணி 56 நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த 21 September 21 to September 24 early morning சந்திரன் எங்கே இருக்காருன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானமான கன்னிராசியில். அதில் கன்னிராசியில் இருக்கும்போது 21 to 24 புதன் சூரியனும் அங்கே இருப்பார். அது அப்படியே சனியின் பார்வையில்.
மன சஞ்சலம், கடன் சார்ந்த சஞ்சலங்கள். ஏன்னா ஏற்கனவே கடன் அடைச்சிட்டீங்க, ஆனால் அதுக்கு வட்டி கட்டணுமா, வட்டி கட்டணுமா, இல்லை வட்டி கேட்பானா, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. அதில் பத்தாவதுக்கு உங்கள் குடும்ப விஷயத்தை யாராவது மூன்றாம் நபர் தலையிட்டு தேவையில்லாத அட்வைஸ் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மனஸ்தாபம், அவங்கக்கிட்ட நீங்கள் சண்டை போடுவீங்க. உங்கள் வீட்டில் சண்டை போட முடியாது, உங்கள் வீட்டுக்காரர்கிட்டயோ உங்கள் மனைவிக்கிட்டேயோ சண்டை போட முடியாது, ஏன்னா திருப்பி அடி விழும். ஆனால் அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க, புலம்பிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போடுறத குறைச்சிக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், வியாபாரிகள், இவங்க எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது சொல்லின் செல்வர் என சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். விஸ்வரூப ஆஞ்சநேயர் எங்கே இருக்காரு? பாண்டிச்சேரி, விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் ஒரு ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார். நாமக்கல்ல ஆஞ்சநேயர் இருக்கார். நாமக்கல்ல 18 அடி ஆஞ்சநேயர். சென்னை நங்கநல்லூரில் 32 அடி ஆஞ்சநேயர். அதே மாதிரி கும்பகோணம் பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த மாதிரி எங்கே சுசீந்திரம் அங்கே கூட ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். எங்கெல்லாம் நல்ல விஸ்வரூப ஆஞ்சநேயர் இருக்காரோ அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு வாக்சாதுரியம் ஏற்பட்டு வார்த்தைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த சொல்லின் செல்வர் காப்பாற்றுவார். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில், மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் இந்த மாதத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் 15 புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் 16 சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான்.
இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.